பிரியமானவர்களே, நாம் ஒரு குழுவாக வேலை செய்யும் பொழுது திடீரென்று காரணமின்றி ஒருவர் பிரிந்து சென்றால் நிச்சயமாக நமக்கு அநேக கேள்விகள் எழும்பும், சோர்வும் காணப்படும் என்று நாம் பார்க்கிறோம். இதுவும் நமது முன்னேற்றத்தை தடுக்கின்றதாக இருக்கும். ஆனால் நாம் சோர்ந்து போகாமல் முன்னேறி செல்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதிமூன்று முதல் பதினைந்து வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். பின்பு பவுலும் அவனை சேர்ந்தவர்களும் பாப்போ பட்டணத்தை விட்டு கப்பல் ஏறி பம்பிலியாவில் இருக்கும் பெர்கே பட்டணத்துக்கு வந்தார்கள். யோவான் அவர்களை விட்டு பிரிந்து எருசலேமுக்கு திரும்பி போனான். அவர்கள் பெர்கே பட்டணத்தை விட்டு புறப்பட்டு பிசிதியா நாட்டிலுள்ள அந்தியோகியாவுக்கு வந்து ஓய்வு நாளிலே ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து உட்கார்ந்தார்கள். நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசன ஆகமமும் வாசித்து முடிந்த பின்பு, சகோதரரே, நீங்கள் ஜனங்களுக்கு புத்தி சொல்ல விரும்பினால் சொல்லுங்கள் என்று சொல்லும்படி ஜெப ஆலய தலைவர்கள் அவர்களிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். இந்த பகுதியிலே மார்க்கு பிரிந்து செல்லுதல் என்று நாம் பார்க்கலாம். பெர்கே பட்டணத்திற்கு வந்ததும் மார்க்கு எந்த ஒரு காரணமும் இன்றி யாரிடமும் எதையும் சொல்லாமல் அவன் பிரிந்து செல்கின்றதை நாம் பார்க்கின்றோம். அவன் பிரிந்து சென்ற காரணமும் யாருக்கும் தெரியவில்லை. மார்க் என்பவன் பர்னபாவின் உறவினன் என்று போடப்பட்டுள்ளது. மார்க்கு பிரிந்து சென்றாலும் விசுவாசத்தை விட்டோ ஆண்டவரை விட்டோ அவன் விலகி செல்லவில்லை. ஆனால் பாரம்பரிய கூற்றுப்படி அவன் அலெக்சாந்திரியா, எகிப்து போன்ற இடங்களுக்கு சென்று ஊழியம் செய்து திருச்சபைகளை நிறுவினான் என்று கூறப்பட்டுள்ளது. பவுலை விட்டு பிரிந்து சென்றாலும் கர்த்தரின் அருளால் அவன் மார்க்கு சுவிசேஷத்தையும் எழுதினான் என்று நாம் பார்க்கிறோம். ஒருவேளை என்ன காரணத்தினால் பிரிந்து சென்றான் என்று தெரியவில்லை என்றாலும் அவன் ஆண்டவரின் விசுவாசத்திலே நிலைத்திருந்தான் என்று நாம் பார்க்கின்றோம். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே பவுல் சொல்கின்றார், மார்க்கு தன்னுடன் இருக்கும்படி பவுல் விரும்பினார் என்று நாம் வாசிக்கின்றோம். அவன் எனக்கு பிரயோஜனமுள்ளவன் என்கிறார். ஆகவே பவுலின் அந்த கடைசி காலத்திலே அவர் தன்னோடு மார்க்கு இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும் பொழுது யாரையும் நாம் உதவாதவர்கள் என்றோ கெட்டவர்கள் என்றோ நாம் நினைக்கக்கூடாது. ஒருவேளை அவர்கள் நமக்கு உதவியாக இல்லை என்றாலும் பிறருக்கு உதவியாக இருப்பார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள், ஆகவே அவர்கள் எதிலும் விலகி செல்லாதவர்களாக இருப்பார்கள். வசனம் பதினான்கிலே நாம் பார்க்கும் பொழுது, பிசிதியா நாட்டிலுள்ள அந்தியோகியாவுக்கு பவுலும் பர்னபாவும் சென்றனர். அந்தியோகியா கடல் பரப்புக்கு மூவாயிரத்தி அறுநூறு அடி உயரத்தில் இருந்த ஒரு மேடான இடமாகும். இங்கு வந்து செல்வது மிக கடினமான பாதை வழியாக தான் செல்ல வேண்டும். ஆனால் பவுல் பலவீனமான மனிதனாக இருந்தாலும் அந்த கடினமான பாதை வழியாக சென்றார் என்று நாம் பார்க்கின்றோம். அவர் பலவீனத்தை ஒரு பொருட்டாக எண்ணாமல் ஆண்டவரின் அன்பினால் ஏவப்பட்டதினால் தடையில்லாமல் அவர் சென்றார். தன்னுடைய பலவீனத்தை அவர் பெரிதுபடுத்தவில்லை. ஆகவே நாமும் கூட பலவீனத்தை பெரிதுபடுத்தாமல் நாம் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அங்குள்ள ஜெப ஆலயத்தில் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து கொள்ள அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. இந்த இடத்தின் ஆரம்பம் சோர்வாக இருந்தாலும் ஆண்டவர் வாசலை திறப்பவராக இருக்கின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, தடைகள் வந்தாலும் சோர்ந்து போகாமல் முன்னேற உதவும் ஆண்டவரே. ஆமீன்.